ஹலோ மக்களே, நம்ம கழனியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பஞ்சகவ்யா விட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதோட நம்ம கழனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வாட்டி பஞ்சகவ்யா விட்டுன்னு இருக்கோம். இதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயிர்களுக்கு வந்து லாஸ்ட்டு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு ஸ்டார்ட் ஆகிடும். இதுவரையும் நம்ம கழனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யா என்னென்ன மெத்தடில் விட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபில்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு முறை விட்டுருக்கோம். ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். நம்ம போட்டிருக்க நெல் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் கிச்சிலி சம்பா. இது வந்து ஒரு மூன்றரை மாதம் பயிர். ஒரு வாரம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா மோரையும் அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் உடச்சி தேங்காய் பால் எடுத்து அந்த தேங்காய் பாலையும் ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து டேங்க்கில் வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி தயாரிக்கிறது அதுன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நேற்று க்ளீன் பண்ண இடம் எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம கேணிக்கு மருந்து வச்சு தண்ணியும் விட்டாச்சு. ஒரு ரெண்டரை மாதம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் வந்து நட்டு இது வருமா இல்லையான்னு தெரியல, நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம நட்டுருந்தோம். அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு முளைப்பு வந்திருக்கு. நட்ட அஞ்சு தேங்காயில் ஒரு தேங்காயில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செடி ஆகிறதுக்கு ஒரு முளைப்பு வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வழக்கம் போல் நம்ம வாழை மரத்துலேருந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்துகிட்டு இன்றைக்கி வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.